ஆ ஆ வாங்க வாங்க, அடுத்து நம்ம கதைக்கு போவோம். என்ன இன்னைக்கு டோட்டல் அப்பு வேறு, கரண்ட் வேறு இல்லை. இன்னைக்கு உங்கள்கிட்டயே பேசி பொழுத கழிக்க போகிறேன் போங்கன்ட்டு. இன்னைக்கு வந்து என்ன கதைண்டா, தனி கொடுத்துட்டு போயிட்டல. தனி கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் எனக்கு என் மாமியாவுக்கு என்னென்ன பிரச்சனை வந்துச்சுன்றதை விவரமாக சொல்கிறேன். விவரிப்பாக நல்லா கேட்டுக்கங்க. எல்லார் குடும்பத்துலேயும் வர்ற பிரச்சனை தாங்க. அதாவது புருஷன் வந்து குடிகாரனா ஊதாரி பயலா ரோட்டில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து நல்லா ஆறுதலாக பேசி என்ன செய்யறது, வாழ்க்கையில் உனக்கு விதிச்ச விதித்தே அப்படித்தே வாழணும் அப்படின்னு நம்மளுக்கு அறிவுரை சொல்லும். அதுவே நல்லா வச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ம் ம் பொண்டாட்டியை முந்தாணி பிடிச்சிக்கிட்டு தர்றேன், பொண்டாட்டி முந்தாணியில் முடிஞ்சிட்டா மூணே நல்ல என் மயனை அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டு தெரியும். அப்படித்தான் என் மாமியா பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி பின்னாடியே திர்றான், பொண்டாட்டி சேலை துவைக்கிறான், உள்பாவடை துவைக்கிறான் அப்படின்னு ஊர் ஊரை சொல்லிட்டு கிடந்துச்சு. அது வேறு சொல்லிட்டு கிடந்துட்டு போகுது, நம்மளுக்கு என்ன அப்படின்ட்டு ஆ ஆன்ட்டு வந்துடுவேன். ஆ எங்கள் ஐயா மட்டும் வாங்க பின்னாடியே தர்றாரு அப்படின்னு நான் கிண்டல் கிண்டலாக பேசிவிட்டு செம்மையாக சமாளிச்சிருவேன் பார்த்துக்குங்க என் மாமியாவை. ஆனால் ஒரு விஷயங்க, கல்யாணம் முடிச்சு போனவுடனேயே என் மச்சான் பொண்டாட்டி ஒரு வருஷத்துலேயே மாசமாயிட்டாங்க. எனக்கு மட்டும் உங்கள் மாசமாகலை பார்த்துக்குங்க. அதை அடிக்கடி சொல்லி காட்டிக்கிட்டு கிடக்கும். தியா என் மூத்த பொண்டாட்டி மாசமாயிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு கிடக்குங்க. எனக்கு நான் அழுகையாக வரும். ம் இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் சில சமயங்களில் அவளை ஜன்னல் வழியாக தெரியாமல் கூட எட்டி பார்ப்பேன், வயிறு தெரியுதா வயிறு தெரியுதான்னு. அந்த அளவுக்கு எனக்கும் பொசிஷன்ஸ் ஆயிடுச்சு. ஏன்டா நம்மளுக்கும் பிள்ளை இல்லைல்ல, எல்லாருக்கும் அந்த எண்ணப்பு இருக்கும் தெரியுமா. அதுவும் ஒரே கல்யாணமாக மச்சம் பொண்டாட்டி கொழுந்த பொண்டாட்டின்னு வாழ்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பொறாம இருக்கும். அது இல்லைன்னுலாம் சொல்லவே முடியாது. ம் அப்படித்தான் எனக்கும் இருந்துச்சு. என்ன பொறாமைன்னா, ஐயோ அவன் மட்டும் மாசமாயிட்டா நம்ம மட்டும் மாசமாயிலேயே. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னேன். எங்கள் வீட்டுக்கார் விடுப்புல கொடுக்குறப்ப தான் கொடுக்கும், இதெல்லாம் எப்படி, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அது என்னமோ சொல்லுவா பழமொழி, பீக்கு பீ பதிலுக்கு பேன்றலாம், பிள்ளை பெற முடியுமா அப்படின்ட்டுவாங்க. அந்த மாதிரி இதெல்லாம் நம்மளோட கையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரு சரி நம்மளும் போய் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுவோம்ல, எங்கள் அம்மாவும் ரொம்ப உன்னை உருட்டுது போட்டு அப்படின்றாரு. ஆமாங்க ஆமாங்க எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு. அதோட ஹாஸ்பிட்டல் ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் பழனியில் இருக்குது பார்த்துக்குங்க. அது எந்த ஹாஸ்பிட்டல்லாம் சொல்ல முடியாது. ஒரு நகை எங்கள் அம்மா நான் போட்ட நகையை ஒன்று அடகு வச்சு எடுத்துக்கிட்டு அங்கே போயிட்டோங்க. அங்கே போய் செக்கப் பண்ணால் எனக்கு கருமுட்டையே வளர்ச்சி இல்லைன்ட்டாங்க. ஏன்டா நானே இப்படி ஒல்லி பிச்சுட்டே இருக்கேன், வயிறும் இல்லை ஒன்றும் இல்லை. அதோட ஒரு மாதத்துக்கு நாங்கள் எழுதி கொடுக்குற மருந்தை நல்லபடியாக சாப்பிட்டுக்கிட்டு இருங்க, ஒரு ப்ராப்ளம் இல்லை உங்களுக்கு, நல்லபடியாக குழந்தை கிடச்சிரும். நாங்கள் என்ன தேதியில் இருக்க சொல்கிறோமோ அந்த தேதியில் குடும்பம் நடத்திட்டு மற்ற தேதியில் குடும்பமே நடத்தக்கூடாது அப்படின்ட்டாங்க. அப்படியா சரி தேதியை குறிச்சு கொடுங்க அப்படின்னு தேதியை குறித்து வாங்கிட்டு மாத்திரை மருந்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு மாதமாக மாத்திரை மருந்து, அதான் வீட்டுக்கு விளக்கானதுலேருந்து ஒரு மாதத்துக்கு மாத்திரை மருந்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் அந்த அவங்க சொன்ன தேதியை பார்த்து குடும்பம் நடத்தினோம். அதோட குடும்பம் நடத்தாமல் கம்முன்னு இருந்துக்கிட்டோம் ஒரு மாதத்துக்கு. கம்முன்னு இருந்துட்டு அப்புறம் பார்த்தா ஒரு ஒரு அஞ்சு நாள் தள்ளிடுச்சு. அஞ்சு நாள் தள்ளினோடனே எப்பப்பா கார்டு வாங்கிட்டாங்க கார்டு வாங்கிட்டாங்கன்ட்டு, ஏ இருடி இன்னொரு பத்து நாள் ஆகட்டும் அப்படின்ட்டாரு. பத்து நாள் ஆயிடுச்சு. ஐயோ கார்டு வாங்கிட்டு வாங்க கார்டு வாங்கிட்டாங்க. ஒரே ஆர்வம் கார்டு வாங்கி. ஏங்க நானும் நானும் கல்யாணம் முடிச்சு வந்து ரெண்டு வருஷத்தில் ஒரு ஐம்பது அறுபது கார்டு போட்டு பார்த்துருப்பேன். ஏன்னு கேளுங்க, எனக்கு சும்மாவே வீட்டுக்கு தூரமாக இருந்து தள்ளி தள்ளி போகும் பார்த்துக்குங்க. அந்த டயத்துலலாம் கார்டை வாங்கி கார்டை வாங்கி பார்த்து பார்த்து போர் அடிச்சு போச்சு எனக்கு. சி இன்னும் போ, கல்யாணம் பிடிச்சவங்களுக்கு இது ஒரு பிரச்சனை பார்த்துக்கோங்க. இன்னும் போன்ட்டு அந்த நாளில் போ போ- அந்த டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தது மட்டும் போட்டு பக்கையில் நாங்கிட்டு ஓடியே போயிட்டேன். இல்லைன்னு சொன்னால் மனசுக்கு ரொம்ப பிராண்டு போங்க அங்கிட்டு அழுகையாக வருது. எங்கள் வீட்டுக்காரர் ஒத்து அவர் தான் விட்டு பார்த்துட்டு ஏ பாடு ஓடி அடி ஓடி அடி ரெண்டு கோடி விழுந்துருச்சு. என்ன நான் நம்பவே மாட்டேன். ஏன்னு கேளுங்க, எனக்கு ஒரு தடவை சும்மாவே ரெண்டு கோடி மங்களா விழுந்துருச்சு. ஐ மாதம் ஆகிட்டு இருந்தது. வேகமாக குசியில் வச்சு செக் பண்ணா அது வந்து தப்பாக கட்டிருச்சு காடுன்ட்டாங்க. அதாவது மங்களா கட்டக்கூடாதான், கல் அழுத்தமாக கட்டணும்ட்டாங்க. அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும்போது போங்கப்பா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, அழுத்தமாக விழுந்துச்சுல வந்து வரல வரலன்ட்டாரு. பார்த்துட்டு அப்படியே கண்ணீர் சடி சட்டுன்னு எனக்கு கடிஞ்சு. ஏங்க கோவத்துலேயும் சரி நல்லா சந்தோஷத்துலேயும் சரி எனக்கு அழுகு குடுகுடுன்னு ஓடி வந்துடும் பார்த்துக்கோங்க. அப்படித்தான் அழுதுகிட்டே ஒ- நல்லா அழுதேன். எங்கள் வீட்டுக்காரு அழுகாதவள, உன் மனசுக்கு எதுவுமே இதாக நடக்காது, நீ வந்து என்னை பொறுத்தளவுக்கு ஒரு குழந்தை மாதிரி தான். எதை பேச எதை செய்யணும்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு ஜாலியாக எங்கள் அம்மா சண்டை விட்டா கூட இன்னைக்கு சண்டை விட்டு நாளைக்கு போய் அது வீட்டில் போய் குழம்பு ஊற்றிட்டு ஓடியார அப்படி நீ நல்ல பிள்ளை பிள்ளை, எங்கள் அம்மாவில் தான் புரிஞ்சுக்கிற தெரில, சரி விடு நான் புரிஞ்சுக்கிட்டேன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் பல வாக்கில் என்னை அட்வைஸ் பண்ணி கட் பண்ணிக்கிட்டார். அதாவது கட்டி பிடிச்சிக்கிட்டார். அப்படியே சந்தோஷமா இருந்துச்சுங்க. எங்கள் வீட்டுக்காரர் உண்மையிலேயே நல்ல மனுஷங்க. அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறேன், பொம்பளைகளை வந்து ஆம்பளைங்க நல்லா வச்சுக்கிட்டா அடுத்த ஆம்பளைகளை நினைக்கிறதோ அடுத்தவங்களோட தொடர்புல வாழணும்னு நினைக்கிறதோ அப்படிலாம் எந்த எண்ணமும் எந்த பொம்பளைக்கும் வராது. ஒரு சில பொம்பளைங்க தான் தாந்தோட்டித்தனமாக ஊரை சுத்த நான் நான் இஷ்டத்துக்கு வாழணும்னு நினைப்பாங்க. எல்லாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. எல்லாரும் தன் குடும்பம் குட்டின்னு சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் புருஷன் வாய்க்கிறது சரியில்லாம தான் வேற வேற எண்ணங்களை உருவாக்கிக்கிறாங்க. அதே மாதிரி என் வீட்டுக்காரர் என்னை நல்லா வச்சுக்கிட்டாரு. வேற எண்ணங்கள் யார் மேலேயும் உருவாகிற அளவுக்கு எனக்கு யாருக்கும் உருவாகவும் செய்யாது. ஏன்னு கேளுங்க, நம்ம இருக்கிற இருப்புக்கு இது போதுமையா அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்க எண்ணத்துல போய் யாராவது ந- தங்குவாங்களா? இப்பவும் அப்படித்தான். அப்படியே பார்த்துக்கோங்க, நல்லபடியாக மாசமாயிடுச்சு. இதுக்கப்புறம் செக்கப் போய் அங்கே போய் பழனிக்கே போயாமல் போய் போய் வர முடியாது. இங்கேயே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் நான் செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணேன். எல்லாரும் அங்கே போய் ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணி நல்லபடியாக பாரு, காசு செலவு பண்ணியிருக்கேன்டா, பரவாயில்லைங்க கடவுள் விட்ட வழி அப்படின்னு நான் கவர்மெண்ட்லேயே செக் பண்ணிட்டேங்க. செக் பண்ணி நல்லபடியாக குழந்தையும் ஆம்பளை பிள்ளை வத்தே மாற்றுங்க. என் ம மச்சான் முன்னாடி பொம்பளை பிள்ளை வத்தா என்ன ஆம்பளை பிள்ளைன்னு ஆணவம் வச்சிடுறேன்லாம் சொல்லாதீங்க. அதெல்லாம் மனசுக்குள்ளே ஆம்பளை பிள்ளைன்னா பொம்பளை பிள்ளைன்னா எல்லா பிள்ளையும் தான் பார்க்கும் அப்படின்னு சொன்னாலும் ஆம்பளை பிள்ளைன்றது ஒரு எல்லாத்துக்குமே ஒரு அதிசயம், ஒரு இதுதான். ஏன்னு கேளுங்க, நான்லாம் அண்ணன் தம்பியோட பிறக்கலை, எனக்கு ஆம்பளை போய் தலை பிள்ளை கொடுக்குறப்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஏன்னு கேளுங்க, அதை கோமணத்தை கட்டிட்டு கூட ஓடி போயிரும்ல. நான் பொம்பளை பிள்ளைன்ட்டு அப்படியா கௌரவமாக வளர்க்கணும், கௌரவத்தையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும். ஆம்பளை பிள்ளை ஒழுக்கமாக தான் இருக்கணும். ஆனால் ஆம்பளை பற்றி பற்றி அந்த பிள்ளைக்கு பேச மாட்டேன்றாங்கல்ல. ஆம்பளை ரெண்டு ஒன்று மூணு நாலுன்னு பொண்டாட்டி கட்டிட்டு போனால் அவனுக்கு என்ன ஆம்பளைன்றாங்க. பொம்பளை அப்படி இருந்தால் அவ கிடக்க தேவடியான்றாங்க. பார்த்தியலா? அப்போ பொம்பளைக்கு ஒரு பேர் வைக்கிற மாதிரி ஆம்பளைக்கு ஒரு தேவடியான்னு பேர் வைக்கணும்ல. தேவடியா பையன்னு பேர் வைப்போமா? சே பு அப்படிலாம் பேசக்கூடாது. என்னங்க சி, இதெல்லாம் ஒரு பேச்சா? அப்படி தாங்க சொல்லுவாங்க. வாய் வார்த்தையில் மட்டும்தான் ஆம்பளைக்கு பொம்பளை சமம்ன்றது. ஆனால் நடைமுறையில் இல்லை, அதுதான் உண்மை. அதே மாதிரி நல்லபடியாக ஆம்பளை பிள்ளை பெற்றுட்டேன். ஆம்பளை பிள்ளை பெற்றோன்னா அம்மியில் இடிச்சு இடிச்சு தாளான்ற மாதிரி என் மாமியார் சந்தோஷப்படுறதா கவலைப்படுதான்னு தெரில. எப்படி குழந்தை வச்சுன்ற விவரத்தை ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். என்னங்க, அதுக்கப்புறம் குழந்தையெல்லாம் பெற்றதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பெரிய பெரிய வெடிகுண்டு வெடிச்சிச்சு. அது என்ன வெடிகுண்டுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ என் வீடியோவை இவ்வளோ நேரம் கதையை கேட்டுக்கிட்டு இருந்ததுக்காக ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள் மக்களே. நான் எவ்வளோ சூப்பராக கதை பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன் வாழ்க்கையில் நடந்த கதையை ஒருத்தி ஒரு கதையை சொல்ல மாட்டேன் வெளியில். நான் பற்றியில் விழாவெறிய ஒத்த கதை மிஸ்ஸிங் ஆகாமல் சொல்லிக்கிட்டு இருக்கேன். லைக் பண்ணுங்கள் மக்களே. லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கதை. அதுக்கப்புறம் குழந்தை வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.